Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
நெல்லையில் அகில இந்திய மக்கள் மேடை அணுசக்திக்கு எதிரான மக்கள் இயக்கம் சார்பில் தென் தமிழகம் காப்போம் என்ற பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அணுசக்திக்கு எதிரான மக்கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் சுப உதயகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் viduthalaisiruthaigal கட்சித் தலைவர் tholthirumavalavan கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், வரும் தேர்தலில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றாலும் பெறாவிட்டாலும் மத்திய அரசுக்கு உரிய அழுத்தத்தை கொடுத்து 7 பேரை விடுதலை செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம் என்றும் தெரிவித்தார். மேலும் பாஜக இடம்பெறுகிற அதிமுக கூட்டணியில் எத்தனை கட்சிகள் சேர்ந்தாலும் அது பலவீனமான கூட்டணி என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஈழத்தமிழர்களுக்கு எதிரான கட்சி என்று சொல்லுகிற பாரதிய ஜனதா கட்சி இந்த 5 ஆண்டுகளில் ஈழத்தமிழர்களுக்கு செய்தது என்ன? இந்த 7 பேரை விடுதலை செய்வதற்கு இவர்கள் முன் வருகிறார்களாம். காங்கிரஸ் இருந்தால்தான் 7 பேரை விடுதலை செய்ய மாட்டார்கள். சரி, பாரதிய ஜனதாவுக்கு என்ன சிக்கல்? 25 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிற அந்த 7 தமிழர்களை விடுவிக்க சொல்லி தமிழக அரசே தீர்மானம் நிறைவேற்றிய பிறகும் ஆளுநர் ஏன் அதை கிடப்பிலே போட்டு வைத்திருக்கிறார்? அல்லது அங்கே ஈழத்திலே வாழ்கிற மக்களுக்கு அங்கே பாதுகாப்பு, மறுவாழ்வு, மறு கட்டுமானம், மீண்டும் அவர்களுக்கான சொந்த கிராமத்திற்கு செல்லுகிற சூழல், இவற்றையெல்லாம் உறுதிப்படுத்தி இருக்கிறதா மோடி அரசு? திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெறட்டும், அந்த அணியிலே இடம்பெறுகிற நாங்களும் வெற்றி பெற்றாலும் வெற்றி பெறாவிட்டாலும் மத்திய அரசுக்கு உரிய அழுத்தத்தை கொடுத்து அவர்களை விடுதலை செய்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்வோம். மத்திய அரசுடைய வழிகாட்டுதலில் தான் ஆளுநர்கள் இயங்குகிறார்கள். ஆகவே மத்திய அரசே அந்த 7 பேருடைய விடுதலைக்கு எதிராக இருக்கிறது என்பதுதான் ஆளுநரின் மௌனம், அவருடைய தயக்கம். பாஜக இடம்பெறுகிற அதிமுக கூட்டணியில் எத்தனை கட்சிகள் சேர்ந்தாலும் அது பலவீனமான கூட்டணி தானே தவிர பலமான கூட்டணி அல்ல.
தொடர்ந்து பேசிய அவர், தேர்தலுக்கான கவர்ச்சி முழக்கங்களையும் கவர்ச்சி திட்டங்களையும் அறிவிப்பது என்பது பிரதமர் மோடியின் வாடிக்கை என்றும், தேர்தல் நெருங்குகின்ற நேரத்தில் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் உதவித்தொகை வழங்குவது என்பது தேர்தலுக்கான நாடகம் என்றும் tholthirumavalavan தெரிவித்துள்ளார்.
ஆட்சிக்கு வருவதற்கு முன்பும் பிரதமர் அவர்கள் பிரதமராவதற்கு முன்பும் இதே போன்ற கவர்ச்சி முழக்கங்களை முன்வைத்தார். 1 கோடி பேருக்கு மேலாக வேலைவாய்ப்பு தருவதாக சொன்னார்கள். எவ்வளவு பேருக்கு வேலைவாய்ப்பு தந்தார்கள் என்பதை இதுவரையில் வெளிப்படுத்தவில்லை. சொன்ன வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றவில்லை. தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் விவசாயிகளின் வங்கி கணக்கிலே பணம் வைப்பு தொகையாக அல்லது உதவித்தொகையாக வழங்குகிறார்கள். அதுபோல தேர்தலுக்கான கவர்ச்சி முழக்கங்களை, கவர்ச்சி திட்டங்களை அறிவிப்பது என்பதுதான் மோடி அவர்களின் வாடிக்கை. ஆகவே இது ஒரு ஏமாற்று வேலை, தேர்தலுக்காக செய்கிற ஒரு நாடகம்.